தமிழக சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடப் போவதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். திருச்சியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஏன் வேண்டும் அரசியல் மாற்றம் என்ற கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை சீமான் அறிமுகம் செய்து வைத்தார். அப்போது பேசிய அவர், இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடப் போவதாகவும் இதில் ஐம்பது இடங்களில் பெண்கள் போட்டியிடுவார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் அனைவருக்கும் கல்வியை இலவசம் ஆக்குவோம் என்றும் தமிழ் படித்தவருக்கு மட்டும் தமிழ்நாட்டில் வேலை என்பதை சட்டமாக்குவோம் என்றும் கூறினார். கரை புரண்டு ஓடும் ஊழலை ஒழிக்க ஒரு புதிய புரட்சி பயணத்தை நோக்கி பயணிக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டதாகவும் சீமான் தெரிவித்தார்.
தன்னலமற்று இந்த மண்ணின் மக்களையும் மண்ணையும் மக்களையும் உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற ஒரு மாற்று அரசியல். அதனால் தான் இதை மற்றும் ஒரு கட்சி அல்ல, மாற்று அரசியல் புரட்சி என்று சொல்லுகிறோம். புரட்சி என்பது மாலை நேர விருந்தல்ல. சீன பெருந்தேசத்தின் விடுதலைக்கு புரட்சியை முன்னெடுத்த மாவோ சொல்லுகிறார். அது கற்களும் முற்களும் நிறைந்த கரடுமுரடான பாதை என்கிறார். தெரிந்தே உங்கள் பிள்ளைகள் பயணிக்கிறோம்.